இல்லை, அதாவது நான் சொல்றதை Kalyanasundaram ஒத்துக்கிறார். அந்த ஜட்ஜு வந்து போலீஸ் இனாக்ஷன்ற விஷயங்கள்லாம் பயன்படுத்தியிருக்காரு.
ம் ம்
அது வந்து எப்படி ஒரு சிபிஐ என்கொயரி போட்ட பிறகு அதை எப்படி பயன்படுத்த முடியும்?
ம்
ஆஃபீஸர்ஸ் வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டுன்றதை அப்ஜெக்ட் பண்ணுறாரு எடப்பாடி.
ம்
அப்போது ஜட்ஜே வந்து இன்டர்வியூ ஆர்டர் போடும்போது, ஜட்ஜே இன்டர்வியூ ஆர்டர் போடும்போது
சார், அது டெரரிஸ்ட் ஆக்ட் இல்லைனாவே டிஃபால்ட் மேட்டர் சார்.
ம்
சிபிஐக்கு லீட் பண்ணுற மாதிரி இருக்குது.
இதை ஏன் ஒரு உச்ச நீதிமன்றம் சொல்ல முடியாது?
என்ன பேச விடுங்க சார். நீங்கள் பேசும்போது கேட்டிருந்தேன், நீங்கள் மோசமாக பேசும்போது கேட்டிருந்தேன் நான்.
நீங்க கடைசியா பேசுறீங்க சார். நீங்க வாட்டுக்கு தவறான செய்தி சொல்லிட்டு போனா அது பார்த்து முடியாது.
கொஞ்சம் பேசாம இருங்க. நீங்க ஒரு ஜென்டில்மேன் நினைச்சா அப்படி இல்லை. நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க, கொஞ்சம்
நீங்க சர்டிபிகேட் கொடுக்க வேண்டாம் சார். உங்க சர்டிபிகேட் வச்சு நான்
சரி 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 ஓகே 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 சொல்.
சார். அவர் பேசாம இருக்க சொல்லுங்க சார்.
அப்படியெல்லாம் இருக்க முடியாது சார். அவர்
பேசாம இருங்க,
Okay okay okay
பேசுற கருத்து தவறானது.
பேசாம இருங்க sir,
okay Kalyanasundaram, okay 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 fine.
அவர் மனசுக்குள்ள ஒரு உள்நோக்கத்தை வச்சுட்டு பேசிட்டு இருக்காரு.
பேசாம இருங்க சார்,
சரி சரி சரி
இருக்க முடியாதுங்க.
சார்
நீங்க
சரி இருங்க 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 Kalyanasundaram, ஓகே
பேசாம இருங்க சார், பேசாம இருங்க.
என்ன சும்மா
முடிச்சிட்டீங்க, உங்க கருத்தை முழுமையா முடிச்சிட்டீங்க.
கொஞ்ச நேரம் வாய முடியுங்க. முடிச்சா பேசுறது பேசாம இருங்க, பேசுறது பேசாம இருங்க, கேளுங்க, பேசுறது கேளுங்க, சும்மா
இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் இல்ல இல்ல Priyan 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 கொஞ்சம் ஆவேசம்.
வயசுக்கு மரியாதை
பேசுறது
இல்ல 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 Priyan Priyan கொஞ்சம்
பேசுறோம்.
பேசுறத கேளுங்க சொல்லிட்டேன்.
சரி Priyan ஆவேசம்.
வாய் மூடி இருங்க. நான் பேசுறது ஹலோ.
சரி இல்ல இல்ல இருங்க இருங்க இல்ல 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 கல்யாண சுந்தரம் ஓகே ஓகே இல்ல இல்ல கல்யாண சுந்தரம் ஓகே அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
நீ வாழ முடியாது முதல்ல. இந்த வயசுல நீங்க எல்லாம் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறத பத்தி உனக்கு வெட்கம் இல்ல. நீ யாரை பார்த்து நீ பேசிட்டு இருக்க? என்ன வார்த்தை நீ பயன்படுத்திட்டு இருக்க?
இல்ல இல்ல கொஞ்சம் இல்ல கல்யாண சுந்தரம் இல்ல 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 கல்யாண சுந்தரம் போதும், அமைதியா இருக்கலாம், அமைதியா இருக்கலாம்.
திரும்பி பேச தெரியாதா? வயசுக்கு மரியாதை கொடுத்து நாங்க பேசிட்டு இருக்கோம்.
அவர் ரவுண்ட் அவர் பேச விட்டுருங்க விட்டுருங்க.
இல்லைங்க, என்னங்க
இல்ல உங்க ரவுண்ட்ல முழுமையா சொல்லிட்டீங்க.
இந்த வயசுல இவ்வளவு கேவலமான என்னங்க இது?
நன்றி. சரி நன்றி நன்றி கல்யாண சுந்தரம், நன்றி.
என்னங்க இது பேச்சு?
Priyan சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன இது, எதுக்காக வர டிஸ்கஷனுக்கு?
சரி சொல்லுங்க. சரி சொல்லுங்க Priyan, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சிரிப்பா இருக்கு
இவரை கூப்பிட்டு வாங்க, எல்லாம் அறிவாங்க.
சரி சொல்லுங்க Priyan.
சார், சிரிப்பா இருக்கு சார், சிரிப்பா இருக்கு சார்.
ஓகே கல்யாண சுந்தரம் ஓகே, நீங்க பேசுங்க பேசுங்க Priyan,
எனக்கு நிச்சயம் உங்களை பார்த்தா சிரிப்பா இருக்கு சார். நான்
ரொம்ப சிரிங்க, ரொம்ப
பேசுங்க.
எதுக்கு நான் சொல்றேன்,
சொல்லுங்க
சிரிங்க தனியா போயிட்டு.
அதாவது டெஸ்பரேட்டா இருக்கிற எடப்பாடி கூட்டணிக்குன்னு ஏன் சொன்னேன்னா, தவெக கொடியை பார்த்து பிள்ளையார்
சொல்லுங்க சொல்லுங்க.
மக்கள் நினைக்கிறாங்கன்னு சொன்னாரு, மக்களுக்கு தெரியும் சொன்னாரு.
சுழி போட்டாச்சுன்னாருல, பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொன்னார்ல, அது என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்? பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு ஒரு கொடியை பார்த்து சொன்னீங்கல்ல, அதனால தான் சொன்னேன் டெஸ்பரேட்டா இருந்தாருன்னு.
அதே மாதிரி கருத்தை தான் நான் சொன்னேன்.
அதை வந்து சிஎம் சொல்லியிருக்கூடாது,
இது
சரி
சிஎம் அதை சொல்லியிருக்க
வெளியுலகம் தெரியுது,
கல்யாண சுந்தரம் அவர் நேரம் அவர் பேசட்டும்.
ஏன் டெஸ்பரேட்? எதுக்காக டெஸ்பரேட்?
கல்யாண சுந்தரம் நீங்க பேசும்போது யாரும் குறுக்கிடாதுங்க, அமைதியா இருங்க.
பிள்ளையார் சுழி ஏன் போட்டீங்கன்னு சொன்னீங்க? ஏன் சொன்னீங்க சார் பிள்ளையார் சுழி போட்டீங்க?
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
ஏன் சொன்னீங்க?
நீங்க உங்க பேசிட்டீங்க, அவர் பேசட்டும்.
ஏன் பிள்ளையார் சுழி போட்டீங்கன்னு சொன்னீங்க வெளியில? கொடியை பார்த்து ஏன் சொன்னீங்க?
நீங்க வேணா இப்ப திமுக ஆதரவு கேட்கறீங்க.
அப்ப டெஸ்பரேட் தான் நீங்க டெஸ்பரேட், நீங்க டெஸ்பரேட்டா இருக்கீங்க கூட்டணிக்கு, நீங்க டெஸ்பரேட்டா இருக்கீங்க கூட்டணிக்கு.
அப்ப இதுலயும் தெரியுது, வெளிப்படையா தெரியுதுல்ல. நீங்க அதை சொல்லும்போது நான் இதை சொல்லலாம் இல்ல? அதை சொல்ல நான் சொல்லும்போது ஏன் நீங்க பேசுறீங்க
சொல்லுங்க சொல்லுங்க Priyan, சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அவர் பாருங்க, பாவம், அவரால் பதில் சொல்ல முடியல, என்ன செய்வார் அவரு?
நீங்க இங்க சரி சரி நீங்க சொல்லுங்க Priyan.
கூட்டணிக்கு டெஸ்பரேட்டா இருக்கேன்னு தான் சொன்னேன் நான்.
ம்
அதை சிஎம் சொல்லியிருக்க வேண்டாம் அசம்பிளில தான் சொன்னேன். அவர் டெஸ்பரேட்டா இருக்கிறது உலகத்துக்கே தெரியுது.
ம்
ஒரு கொடியை பார்த்துட்டு புலகாங்க பிள்ளையார் சுழி போட்டாச்சு, பிள்ளையார் சுழி
சார்? அதே உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயத்தை
சரி கல்யாண சுந்தரம் போதும்.
போட்டாச்சுன்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
இல்ல
உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயத்தை தான் நானும் சொன்னேன்.
அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல கல்யாண சுந்தரம்,
எல்லா மக்களுக்கும் தெரியும்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்ல கொஞ்சம் இல்ல இல்ல கல்யாண சுந்தரம் அவர்
அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க.
நீங்க யாருக்கு வேலை செய்கிறீர்கள் என்பது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
ரவுண்டுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கல்யாண சுந்தரம், இல்ல ஒரு நிமிஷம் இருங்க,
அதை தான் நானும் சொன்னேன். நீங்க
என்ன அர்த்தம்?
இல்ல இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
டெஸ்பரேட்டா இருக்கீங்க.
இது அவருடைய சுற்று, அவர் பேசட்டும். ஏன் நீங்க குறுக்கல வர்றீங்க?
ஏன் பதட்டப்படுறீங்க? நீங்க ஏன் பதட்டப்படுறீங்க?
நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
நீங்க ஏன் பதட்டப்படுறீங்க?
நான் இல்ல நான் சரி இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க, அவர் பேசட்டும்.
ஏன் பதட்டப்படுறீங்க?
அவர் ரவுண்ட்ல ஏன் இவ்வளவு குதிக்குது?
அவர் ஏன் பதட்டப்படுறாரு?
அமைதியா இருங்க.
இவ்வளவு ஏன் பதட்டப்படுறாரு?
சொல்லுங்க Priyan, சொல்லுங்க.
உங்களுக்கு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷனா பதட்டப்படுறதுக்காக? பேசாம இருங்க.
சரி சொல்லுங்க Priyan, சொல்லுங்க.
அதாவது அவர் டெஸ்பரேட்டா இருக்கார்,
பதட்டம் வேற படுறது
சரி சரி
பதட்டப்படுறதுக்கு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க Priyan.
அது எடப்பாடி டெஸ்பரேட்டா இருக்காருன்றது எதை வச்சு சொல்றேன் நானு?
சார். எங்கிட்ட இதை ரிப்போர்ட் கொடுக்கணும்.
எதை வச்சு சொல்றேன்?
உங்களுக்கு யாரு?
அவர் கொடியை, தவெக கொடியை பார்த்துட்டு புள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொன்னாருல்ல, அதை வச்சு தான் சொல்றேன் டிஸ்பிரேட்டா இருக்காருன்னு. சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதான்னு கேட்டேன். அதை வந்து அசம்பிளியில சிஎம் சொல்லியிருக்கூடாதான் என்னோட பாயிண்ட். அதனால கல்யாண சுந்தரம் பல விஷயங்கள் சொல்லலாம், அவர் உள்நோக்கி எனக்கு கற்பிக்கலாம், அதை பத்திலாம் நான் கவலையே பட மாட்டேன். நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க, என்னுடைய மனசாட்சி கிளியரா இருக்கு. நான் யாரை வேணா விமர்சிப்பேன், என் மனசாட்சி படி விமர்சிப்பேன். உங்களோட கருத்தெல்லாம் என்ன ஒன்றும் பண்ண முடியாது சார். 40 வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கோம் sir. You cannot do anything. என் மனசாட்சி படி நான் பேசுவேன், என் மனசாட்சி படி பேசுவேன்.
இனிமே உங்களுக்கு நாங்க பண்றோம். எங்களுக்கு அந்த கருத்தெல்லாம் இல்லை. என்ன உங்களை எல்லாம் வந்து விரும்புற தேவையும் எங்களுக்கு இல்ல.
உங்களோட குற்றச்சாட்டை பார்த்தாலும் பயப்பட மாட்டேன். உங்க குற்றச்சாட்டை பார்த்தாலும் பயப்பட மாட்டேன் சார்.
ஆனா உங்களை தேவை இருக்கு.
உங்களை பார்த்தாலும் பயப்படவே மாட்டேன் சார்.
மக்கள் மத்தியில உங்களை அம்பலப்படுத்த தேவை இருக்கு.
போங்க சார்.
அதைத்தான் செய்கிறோம்.
நன்றி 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 நன்றி.
உங்களை பார்த்தாலும் பயப்படவே மாட்டேன்.
ஏதோ சொல்ல விரும்ப நன்றி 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 நன்றி
உங்களை பார்த்து பயப்படவே மாட்டேன். மனசாட்சி படி பேசுவேன்,
நீங்கள் செய்கிற தவறுகளை
நன்றி.
மனசாட்சி படி பேசுவேன், மனசாட்சி படி பேசுவேன்,
நாங்கள் அம்பலப்படுத்துகிறோம். நீங்கள் பத்திரிகை அறத்துக்கு எதிரானவர்கள்,
ஓகே ஓகே. நன்றி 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 நன்றி
மனசாட்சி படி பேசுவேன்,
அறத்துக்கு எதிரானவர்கள்.
நன்றி நன்றி.
அதை நாங்கள் மக்கள் மன்றத்தில் ரிப்போர்ட் பண்ணி
ஏதோ சொல்ல விரும்ப சில வார்த்தைகள் மட்டும்.
மனசாட்சி படி பேசுவேன்.
செய்கிறோம். அது எங்க வேலை நாங்க செய்கிறோம்.
நன்றி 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 கல்யாண்.